ராஜமௌலியின் நான் ஈ, பாகுபலி படங்களின் மூலம் தமிழில் அறியப்பட்ட கன்னட நடிகர் சுதீப் தற்பொழுது விஜய் நடிக்கும் புலி படத்தில் வில்லனாக நடித்து வருகிறார். சுதீப் தனது மனைவியை விவாகரத்து செய்ய இருப்பதாக சொல்லப்படுகிறது. சுதீப்பும் அவரது மனைவி பிரியாவும் இணைந்தே இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சுதீப் பிரியா திருமணம் பெங்களூரில் நடைபெற்றது. இந்நிலையில் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் பதினான்கு வருட திருமண வாழ்க்கையை முடித்துக்கொள்ள இருவரும் இணைந்து முடிவெடுத்துள்ளனர். இவர்களின் மகள் சான்வி மைனர் என்பதால் பிரியாவிடமே இருக்கவும் சுதீப் சம்மதித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பிரியாவிற்கு பத்தொன்பது கோடி ரூபாய் ஜீவனாம்சமாக கொடுக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. புலி படத்தை அடுத்து சுதீப் தற்போது கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் முடிஞ்சா இவன புடி படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தில் சுதீப்பிற்கு ஜோடியாக நித்யா மேனன் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.